அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்திற்கும் எனக்குமான உறவு நான் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தில் பணியாற்றுவதற்கு முன்பே கிடைத்துவிட்ட ஒன்று. கல்லூரி கல்வியை முடித்து முதுகலை கல்வியை முடித்து ஓராண்டு காலம் ஊரில் இருந்தபோது ஊரில் எங்கள் என்னொத்த இளைஞர்களை எல்லாம் திரட்டி ஒரு இளைஞர் அமைப்பை உருவாக்கியிருந்தேன். சமூக எழுச்சி இயக்கம் என்று அதற்கு பெயர் சூட்டி ஒரு இடதுசாரி சாயலோடு இயங்குகிற ஒரு இயக்கமாக அந்த இயக்கத்தை நாங்கள் வடிவமைத்தோம். அதன் மூலம் சிரமதான பணிகளை மட்டும் மேற்கொண்டோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நூற்றுக்கணக்கான இளைஞர்களை கூட்டி கிராமப்புறங்களில் எங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கிற அந்த பஞ்சாயத்துகளில் சாலை வசதி இல்லாத கிராமங்கள், வசதி இல்லாத தெருக்கள், அவற்றிற்கெல்லாம் சாலை போடுகிற மணல் அடித்து டிராக்டர்கள்லாம் பலரிடம் வாங்கி உதவி கேட்டு அந்த சேலை மட்டுமே செய்து கொண்ட ஒரு இயக்கமாக நாங்கள் இருந்தோம். இந்த நேரத்தில் தான் முத்துப்பேட்டை ஒன்றிய மாநாடு, அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் மாநாடு நடந்தது. அதற்கு பார்வையாளனாக சென்றேன். அப்போதே எனக்கு அதிலே ஒரு துணை பொறுப்பையும் அளித்து இயங்க வேண்டும் என்று சொன்னார்கள். இயல்பாகவே இடதுசாரி குடும்ப பின்புனையை பின் பின்னணியை கொண்டிருந்த காரணத்தால் அதிலே செயல்பட ஆரம்பித்தேன். பின்பு எனக்கு சட்டக்கல்லூரியில் கிடைப்பது இடம் கிடைத்து விட்டது. அதில் சேர்வதற்காக நான் செல்ல வேண்டியிருந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் மாணவர் பெருமன்றத்தினுடைய அமைப்பாளராகவும் என்னை அங்கே அமைத்திருந்தனர். இப்போ மாணவர் பெருமன்றமும் நாகை திருவாரூர் மாவட்டம் ஒன்றாக இருந்த காலம். அந்த காலத்தில் மாணவர் பெருமன்றத்தினுடைய வேலைகளையும் அவ்வப்போது செய்து கொண்டிருந்தோம். சட்டக்கல்லூரிக்கு சேர்ந்த சேர்ந்த பிறகு அங்கே சட்டக்கல்லூரி மாணவர்களை ஒருங்கிணைப்பதற்கும் திரட்டுவதற்குமான பணிகளை நான் செய்து வந்தேன். அதற்கு பிறகுதான் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தில் இணைத்து நான் செயல்பட ஆரம்பித்தேன். இப்படி இருந்த போதுதான் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் மாநில செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே நான் பொறுப்பேற்றேன். இரண்டாயிரத்தி மூன்று அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் பல்லாவரத்தில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் நான் மாநில செயலாளராக பொறுப்பேற்றேன். தோழர் மூவி அவர்கள்தான் எனக்கு முன்னடி முன்னோடியாக அதில் இருந்தார். அதன் பிறகு இளைஞர் பெருமன்ற அமைப்புகளோடு மாணவர் பெருமன்றத்தில் இருக்கிற போதே ஒரு சகோதர இயக்கம் என்கிற முறையில் எல்லா கூட்டங்களுக்கும் செல்வது, திருச்சியில் படித்த போது தோழர் சுரேஷ், சிவா, இன்னும் பலர் அங்கே இருந்த தோழர்கள் எல்லோரோடும் அங்கே நெருங்கி பழகுவது, இளைஞர் பெருமன்ற கூட்டங்களுக்கு செல்வது, தெருமுனை கூட்டங்களை நடத்துவது, மாணவர் பெருமன்ற கூட்டங்களுக்கு செல்வது, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு செல்வது, இப்படி நம்முடைய பணி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரியக்கூடிய அளவிற்கு சென்றது என்பதுதான் உண்மை. இப்போ மாநில செயலாளராக ஆன பிறகு உங்களுக்கு தெரியும், இளைஞர் பெருமன்றத்தினுடைய அமைப்பு ரீதியான செயல்பாட்டிலே கவனம் செலுத்தினோம். இப்போ தொடர்ச்சியான இயக்கங்களை நாம் நடத்த வேண்டும். தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் இருக்கிறது, சமூக பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் ஆய்வு செய்து வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய அளவிற்கு புது இயக்கங்களை திட்டமிட்டு நடத்த வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்தோம். எனவே அந்த காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஐந்து, ஆறு இந்த காலகட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டாரத்திலும் நடத்தக்கூடிய தொழில்கள், வட்டார அளவிலான தொழில்கள், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அளவிற்கு ஒரு ஆய்வை மேற்கொண்ட போதுதான் பல அதிர்ச்சியான சம்பவங்கள்லாம் வந்தது. ஏனென்றால் இன்றைக்கு பலர் பேசுகிறார்கள். அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த சித்த மருத்துவம், இந்த மருத்துவ குணம் உள்ள தாவரங்கள், அது தமிழ்நாட்டில ஏராளம். இவையெல்லாம் வெறும் சொற்ப ரூபாய்க்கு இங்கிருந்து எடுத்து சென்று செய்பொருளாக்கி மதிப்பு கூட்டி அவற்றை நம் தலையிலே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் கூட சோத்து கற்றாழை என்று சொல்லுகிற அலோவேரா இருக்கிறது, அது பயன்படுத்தப்படாத அழகு சாதன பொருட்கள் எதுவுமே இல்லை. எனவே இவையெல்லாம் சொற்ப விலைக்கு எடுத்து செல்கிறார்கள். ஏன் இவற்றையெல்லாம் நாம் பயன்படுத்தி ஆலைகளை நிறுவி ஆங்காங்கே இருக்கிற அந்த பொருட்களை பயன்படுத்தி வேலை வாய்ப்பை அளிக்கக்கூடாது, ஏன் அதற்கு அரசுக்கான ஒரு பரிந்துரையை ஏன் வழங்கக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டோம். தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய தோழர்கள் ஏராளமான தகவல்களை திரட்டினார்கள். பழனிலே மொட்டை அடிக்கிறார்கள், லட்சக்கணக்கிலே மொட்டை அடிக்கிறார்கள். ஆனால் அந்த முடியெல்லாம் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கிறது. அங்கே விக்குகளாக தயாரிக்கப்பட்டு மீண்டும் ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு விலை விற்கக்கூடிய அளவிற்கு அது மாறுகிறது, மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாறுகிறது. அப்படி திருப்பதியை எடுத்துக்கொள்ளலாம், புனித தலங்களை எடுத்துக்கொள்ளலாம். அப்ப மொட்டையடித்தல் என்பதோடு முடியவில்லை. அதற்கு பிறகு அங்கு பயன்படுத்தப்படுகிற அந்த முடிகளை எல்லாம் எப்படி செய் நேர்த்தியோடு அதை மதிப்பு கூட்டிய பொருளாக மாற்றி விற்பனை செய்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட தொழிற்சாலைகளை ஏன் அரசு முதலீடு செய்யக்கூடாது என்கிற வினாவெல்லாம் வைத்துதான் அந்த இயக்கத்தை நடத்தினோம். வெற்றிகரமாக எல்லா மாவட்டங்களிலும், மாவட்ட தலைநகரங்களில் அதற்கான கருத்தரங்கங்கள், மூன்று கட்ட போராட்டங்கள் என்கிற அடிப்படையில் அதை நடத்தி மிகச் சிறப்பாக இருந்தது என்பதுதான் உண்மை. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழிலே சிவகங்கையில் நம்முடைய மாநில மாநாடு, அந்த மாநில மாநாட்டினுடைய பேரணி, அதற்கு பிறகு நாம் எடுத்த நடவடிக்கைகள், இவையெல்லாம் உண்மையிலேயே வரலாற்றில் பொறிக்கக்கூடிய ஒன்றாக நான் பார்க்கிறேன். காரணம், அந்த மாநாட்டில்தான் தமிழ்நாட்டினுடைய சமூக பிரச்சனைகள் குறித்து, அதுவும் குறிப்பாக இயற்கை வளம் சுரண்டுவது, சுரண்டப்படுகிற மணல் கொள்ளை, இந்த விஷயங்களிலெல்லாம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அன்றைக்கு மிக மோசமாக இருந்த கள்ளச்சாராயம், அந்த பிரச்சனை சமூகத்தை எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கான ஒரு இயக்கத்தை நடத்தினோம்.
வ ஊழல் வன்முறை எதிர்ப்பு இயக்கம் என்கிற பெயரில் தான் அந்த இயக்கங்கள்லாம் நடத்தினோம். அப்ப இதை ஒட்டி தான் பெரும் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருந்தது. இது என்ன குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், நெல்லை தாமிரபரணி ஆற்றிலே மணல் கொள்ளை என்பது தொடர்ச்சியாக நடத்த நடத்தப்பட்ட ஒன்றாக இருந்தது. அப்ப அந்த மணல் கொள்ளையை எதிர்த்து அங்கே களம் காண வேண்டும் என்று அன்றைக்கு அன்ன மாவட்ட செயலாளராக இருந்த தோழர் சுடலைமுத்து பெருமுயற்சி எடுத்தார். முயற்சி எடுத்து மட்டுமல்ல, அவர் தொடர்ந்து பலருடைய கண்காணிப்புக்கு உள்ளானார், மிரட்டல்களுக்கு உள்ளானார். இவற்றையெல்லாம் நம்முடைய மாநில குழுவிலே சொல்கிற போது அவரை பத்திரமாக இருந்து நீங்கள் செயலாற்ற வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் அறிவுறுத்தினோம். ஆனாலும் உங்களுக்கு தெரியும், அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதுவும் குறிப்பாக சுடலைமுத்து ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு விடிந்தால் சுதந்திர தினம், அந்த நள்ளிரவு அவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த மணல் கொள்ளையர்களால் மிகப்பெரிய அளவிற்கு அந்த படுகொலை மேற்கொள்ளப்பட்டது. தமிழ்நாடே கொதித்து எழுந்தது. நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் தீப்பிழம்பாக நின்றார்கள், ரத்தம் கொதித்து போய் நின்றார். எனவே இதை அதோடு விட்டுவிடக்கூடாது என்று ஒரு கண்டன இயக்கத்தை நாம் அறிவித்தோம். அதே ஊரிலே, வாசுதேவநல்லூரிலேயே ஒரு கண்டன இயக்கத்தை நாம் நடத்தினோம், திட்டமிட்டபடி நடத்தினோம். மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து எழுச்சியோடு நம்முடைய இளைஞர்களும் இளம்பெண்களும் கலந்து கொண்டார்கள். அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் ஒரு வேண்டுகோளையும் வைத்தோம். தமிழ்நாடு தழுவிய அளவிற்கு அதற்கான நிதி சேர்க்கையும் செய்தோம். அந்த வழக்கை நடத்த வேண்டும், எல்லாவற்றிற்கும் முயற்சி எடுத்தோம். ஆனாலும் ஒரு மாவீரனை நாம் இழந்து விட்டோம். இது நம்முடைய தோழர்களுக்கு ஒரு ஆறா புண்ணாக இருந்தது. இழந்தது நம் தோழராக இருந்தாலும் இன்றைக்கு சமூகம் முழுவதும் இந்த குற்றச் செயல்கள் பெருகுவதற்கு எது அடிப்படை என்பதை உணர்ந்து அதற்கான ஒரு இயக்கத்தை, வன்முறை ஊழல் எதிர்ப்பு இயக்கம் என்கிற பெயரிலே அந்த இயக்கத்தை நாம் திட்டமிட்டு நடத்தினோம். இப்படி செய்கிற போதே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாவது தேதி நம்ம சேலத்திலே சிவகுமார் துடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு இளைஞர், அவர் மாற்றுத்திறனாளி, ஆனால் உண்மையிலேயே மிக செயலூக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தோழராக இருந்தார். அந்த தோழரை கள்ளச்சாராய கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. ஆக இவற்றையெல்லாம் இணைத்துதான் இந்த இயக்கத்தை நாம் திட்டமிட்டோம். வன்முறை ஊழல் எதிர்ப்பு இயக்கம் என்று ஐந்து முனைகளில் நம்முடைய பிரச்சார இயக்கத்தை திட்டமிட்டோம். மிகப்பெரிய அளவிற்கு அந்த இயக்கம் நடந்தது. அப்படி நடந்து கொண்டிருக்கிற போதே திருவாரூரில் நம்முடைய இளைஞர் பெருமன்றத்தினுடைய மாவட்ட குழுவில் சிறப்பாக செயல்பட்டவர், திருவாரூருக்கு திருவாரூருக்கு அருகிலே இருக்கிற மாங்குடி என்கிற அந்த சிற்றூராட்சியை சேர்ந்த நபர் ஜெயக்குமார். அவர் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி ஊராட்சி மன்ற தலைவராகவும் இருக்கிறார். அவருடைய ஊராட்சி அதற்கு முன்புதான் சிறந்த ஊராட்சி என்று குடியரசுத் தலைவருடைய பரிசையும் பெற்ற ஊராட்சி. அந்த பகுதியிலே கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது என்று அவர் நடவடிக்கை எடுத்தார். எனவே கள்ளச்சாராய சமூக விரோத கும்பல் அவரையும் வெட்டி படுகொலை செய்தது. இப்படி தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக பல்வேறு சம்பவங்கள் நடந்தாலும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் தொடர்ந்து இந்த இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்தியது. ஊழல் வன்முறைக்கு எதிரான அந்த இயக்கம் சென்னையிலே தான் நிறைவு பெற்றது. ஐந்து முனைகளிலும் இருந்து வந்த தோழர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேல் பங்கேற்ற ஒரு மிகச்சிறந்த கருத்தரங்கம். அருணாராய், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான அருணாராய் அவர்களும், அதே போல சிவிசி ஊழல் கண்காணிப்பு மையத்தினுடைய தலைவராக இருந்த விட்டல் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். நம்முடைய அகில இந்திய தலைவர்கள் எல்லோரும் அதில் பங்கேற்றார்கள். ஒரு மிக சிறந்த நிகழ்வாக அந்த நிகழ்வை நாம் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்து கோயம்புத்தூரில் நடந்த மாநில மாநாட்டில் நான் அமைப்பிலிருந்து விடுபட்டு வேறு பணிகளுக்கு செல்வது என்று முடிவெடுத்து, அதற்கு பிறகு தோழர் திருமலை அவர்கள் மாநில செயலராக இருந்து பொறுப்பேற்று செயல்பட்டார். எனவே இதுதான் மிக முக்கியமானது. இதில் இடைப்பட்ட காலத்தில் ஈழத் தமிழர்களுக்கு இன்னல் விளைவித்த போது, அந்த போர் நடந்த போது, அந்த போரை உடனடியாக நடத்த வேண்டும் என்று கோவில் வன்னியிலிருந்து கோடியக்கரை வரை நூத்தி பத்து கிலோமீட்டர் தொடர் ஓட்டம் என்கிற அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். அந்த ஓட்டத்தை, தொடர் ஓட்டத்தை துவக்கி வைத்தது காலம் சென்ற திரைப்பட இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள். அந்த இடத்திலே அவர் மிகச்சிறந்த ஒரு உரையை மாற்றினார். அதுவும் ஒரு சிறப்பான இயக்கமாக நாம் எண்ணி பார்க்க வேண்டிய இயக்கமாக இருக்கிறது. அதுபோல பல இயக்கங்கள், கொக்கோ கோலா, பெப்சி, இது தமிழ்நாட்டில் இந்தியாவில் எப்படியெல்லாம் நம்மை சுரண்டுகிறது என்பதை ஆய்ந்தறிந்து அதற்கு எதிரான ஒரு கண்டன போராட்டங்களை, இயக்கங்களை நாம் கட்டமைத்து கட்டமைத்தோம். அதுவும் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பேசு பொருளாக இருந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதற்கு இடையிலே சேது சமுத்திர திட்டம், அது வளர்ச்சி என்று வருகிற போது, அதுவும் குறிப்பாக கப்பல் போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்திற்கு ஒரு இன்றியமையாத திட்டம் என்கிற அடிப்படையில் அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஐந்து முனைகளில் இருந்து துவங்கி நம்முடைய பரப்புரை மேற்கொண்டது. நானும் தோழர் கே பி கே கந்தசாமி மாநில தலைவர் அவர்களும் வெவ்வேறு அமைப்புகள் வெவ்வேறு முனைகளிலிருந்து நாங்கள் கிளம்பினோம். மிகச்சிறந்த ஒரு பிரச்சார இயக்கம் அந்த இயக்கம். அந்த இயக்கத்தில் தான் நாம் சிறந்த புள்ளி விவரங்களை எல்லாம் சொன்னோம். ஒரு டன் நிலக்கரியை நாம் கப்பலிலிருந்து கொண்டு வருகிற போது இது சுற்றி இலங்கையை சுற்றி கொண்டு வருவதற்கு ஆகிற செலவு எவ்வளவு அதிகம், அதே பாக் ஜலசந்தி வழியாக இந்த சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்றப்பட்டால் எவ்வளவு குறைவான எரிபொருள் செலவோடு நாம் வந்து சேரும், குறைந்த விலையில் மின்சார உற்பத்தி செய்வதற்கு நிலக்கரி இறக்குமதிக்கு எப்படியெல்லாம் வழி செய்யும் என்கிற அந்த விவரங்களை எல்லாம் அதிலே சொல்லியிருந்தோம். இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். அதுபோல்தான் அமெரிக்க அணுசக்தி உடன்பாடு, அமெரிக்க இந்திய அணுசக்தி உடன்பாடு என்ற உடன்பாடு வந்தபோது அதை எதிர்த்த போராட்டங்களை தொடர்ந்து நாம் நடத்தியிருக்கிறோம். ஆஹ் அதில் இருக்கிற அமெரிக்க, இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவினுடைய அந்த அமெரிக்காவிற்கு லாபமாகவும் இந்தியாவிற்கு நஷ்டமாகவும் போகக்கூடிய அளவிற்கு தான் அது இருந்தது. இந்தியாவுடைய இறையாண்மையை கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு போன ஒரு ஒப்பந்தமாக அது இருந்த காரணத்தால் அதை எதிர்த்தும் நாம் மிக பெரும் போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். இப்படி எதை எடுத்தாலும் மாணவர்களை, இளைஞர்களை பாதிக்கிற, கல்வி உரிமையை பாதிக்கிற, வேலை உரிமையை பாதிக்கிற புதிய வேலை வாய்ப்புகளை கேட்ட போராட்டங்களை அடுக்கடுக்காக நடத்தியிருக்கிறோம். ஒன்றிய அரசு, பாஜக ஆட்சி, அன்றைக்கு வாஜ்பாய் தலைமையில் இருந்த ஆட்சி பேன் ஆன் ரெக்ரூட்மெண்ட், வேலை தடை ஆணை போட்டது. அந்த வேலை தடை ஆணை இளைஞர்களுக்கு எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து மிக பெரும் போராட்டங்களை நடத்தினோம். அதுபோல உங்களுக்கு தெரியும், ஒரு மிகச்சிறந்த முடிவை அன்றைய பாஜக எடுத்தது. அது அவர்களுக்கு சிறந்த முடிவு, நமக்கு மிக பெரும் பாதகத்தை தரக்கூடிய முடிவு. அது என்னவென்றால், தனியார் பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்ட்ரி என்ற பெயரிலே அருண் ஷோரி அவர்களை மினிஸ்ட்ரியாக, அமைச்சராக ஆக்கினார்கள். பங்கு விலகல் துறை அமைச்சகம். இது இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிரானது, இந்தியாவுக்கே அவமானது என்று அவமானமானது என்று கண்டித்து தொடர் போராட்டங்கள்லாம் நடத்தினோம். அதற்கு பிறகு வந்த யூபிஏ ஒன்று அரசாங்கம் அந்த அமைச்சகத்தை நீக்கியது. ஆனாலுமே அது நிதியமைச்சகத்தின் ஒரு பகுதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவே அப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் நடத்திருக்கிறோம். இளைஞர்களை பாதிக்கிற, இளைஞர்களின் வாழ்வுரிமையை பாதிக்கிற, வேலை உரிமையை பாதிக்கிற, கல்வி உரிமையை பாதிக்கிற ஒவ்வொரு காலகட்டங்களிலும் களத்தில் இறங்கி நின்று அதை சீர் செய்வதற்கான போராட்டங்களை, அவர்கள் உரிமைகளை பெற்றுத் தருவதற்கான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். அதற்காக களப்பலியாக நம்முடைய தோழர்களை மாவீரன் சுடலைமுத்து, சேலம் சிவக்குமார், திருவாரூர் மாங்குடி ஜெயக்குமார், இந்த மூன்று நபர்களையும் முத்தான தோழர்களையும் நாம் இழந்திருக்கிறோம். இந்த இழப்பின் ஊடேதான் நம்முடைய பயணம் சென்று கொண்டிருக்கிறது. இயக்க பணி என்பதே ஒரு தொடர் ஓட்டம் போலதான். அடுத்தடுத்து தோழர்கள், பொறுப்பு வாய்ந்த தோழர்கள், எனக்கு பிறகு திருமலை, திருமலைக்கு பிறகு பாலமுருகன், பாலமுருகனுக்கு பிறகு இப்போது தோழர் பாரதி, பாரதிக்கு பிறகு அடுத்த கட்ட இளைஞர்கள் என்கிற அளவில் அந்த தொடர் ஓட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் வாழ்க்கையின் நியதியாக போராட்டங்கள் அமைந்து அமைந்திருக்கிறது. இந்தியாவை, தமிழ்நாட்டை ஒரு இடது புலத்தில் நிறுத்துவதற்கான, சமூக சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான அந்த போராட்டம் வெற்றி பெறுகிற வரை இளைஞர்களுடைய போராட்டம் தொடரும். அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் எனக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அனுபவம். இந்த இயக்க பணிகளிலே என்னுடைய தனிப்பட்ட முறையில் எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்தது. அது குறித்து அறிவுபூர்வமான தேடல்களை எனக்கு அதுதான் தந்தது. அந்த தாகத்தை ஊட்டியது இந்த இயக்கம்தான். எனவேதான் இன்றைக்கு உங்கள் முன்னால் இருக்கிறேன். எனவே அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம், அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம், நம் போன்ற இளைஞர்கள் மாணவர்களுடைய உரிமைக்காக இருக்கிற அமைப்பு. அந்த அமைப்பை பலமாக கட்டுவோம். பலமான எதிர்காலத்தை நோக்கி நாம் அமைப்பின் போராட்டங்களை இட்டுச் செல்வோம் என்பதோடு முடிக்கிறேன். நன்றி.